எத்தனை உனக்காக வேற யாரோ இதுதான் பாராசூட். நான் சொன்ன பாராசூட் இருக்குல்ல, somebody is preparing the parachute for you அப்படின்னு. லைஃப் எல்லாம் ஸ்ட்ரகிளே இல்லை தங்கம், it's an opportunity. Okay, அப்படி பார்க்கணுமா? Thank you. Do I call? Shishu, ஏய் ஒரு நிமிஷம் இருங்கப்பா, இப்பதான் யாருக்கோ உயிர் வந்திருக்கிறது. எஸ், ஒரு 3 கை இங்க வருது. அந்த 3 கைகளுக்கு பதில் சொல்லிவிட்டு அதோடு நான் முடித்துக் கொள்கிறேன். பா தங்கம். 3 4 பேர்.
Good afternoon, ma'am.
Afternoon, afternoon.
I am Joel from class 12.
சொல்லு கண்ணா.
Ma'am, இப்போ வந்து நம்ம லைஃப்ல வந்து ஒரு பொசிஷன் அடையணும்னா நம்ம வந்து ஆக்சுவலாக நான் சொல்ல போறதுன்னா ஒரு விஷயத்தை அடையணும்னா ஒரு விஷயத்தை கண்டிப்பாக இழந்து தான் ஆகணும். அதே மாதிரி நீங்க இந்த பொசிஷன் அடையறதுக்கு உங்க லைஃப்ல இழந்த ஒரு விஷயம்.
ஒரு விஷயத்துல இழந்தா ஒரு இடத்தை அடைய முடியாது, பல விஷயங்கள் இழந்தா மட்டும்தான் ஒரு இடத்தை அடைய முடியும். யார் சொன்னாங்க இது? நீ வேற. ஐயோ, ஏய் ரொம்ப சின்ன குழந்தைங்கடா, அதனால நீங்க நினைக்கிறீங்க ஒன்றை இழந்தால் ஒன்று கிடைக்கும். யாராவது பஞ்ச் டயலாக் விட்டாங்கன்னா கூப்பிட்டு ஒரு பஞ்ச் கொடுத்துரு. என்ன பஞ்ச கொடுத்துட்டு சொல்லு, ஒரு விஷயத்தை அடையறதுக்கு ஒன்னெல்லாம் இழந்தா பத்தாது, ஒன்றை அடையறதுக்கு ஓராயிரம் விஷயங்களை இழந்தாகணும். அந்த குழந்தைகிட்ட பாசிங் ரெஃபரன்ஸா நான் இங்க சொன்னேன். 5 மணிக்கு எழுந்திருக்கிறதுக்கு அப்பாவையும் அலாரத்தையும் அம்மாவையும் எதிர்பார்க்கிற குழந்தை ஒரு நாள் 5 மணிக்கு எழுந்திருக்காது அப்படின்னு சொல்லி. எகெயின் எல்லாம் கிரிக்கெட் ரொம்ப பிடித்த ஆட்கள் தானே, நான் எல்லா இடத்துலயும் சொல்லக்கூடிய ஒன்று, போய் ரெஃபர் பண்ணிப்பாரு. ஒரு வினோத் காம்ப்ளியும் ஒரு சச்சின் டெண்டுல்கரும் ஒரே நேரத்துல உள்ள இறங்கினாங்க களம். சச்சின் டெண்டுல்கர் போன தூரமும் வினோத் காம்ப்ளி போன தூரமும் உனக்கு வித்தியாசம் தெரியும். எத்தனையோ விஷயங்களை இழந்தா மட்டும்தான் ஏதோ ஒரு இடத்தையாவது போய் அடைய முடியும். Right? The choice is yours. அதை இழப்புன்னு நினைக்காம, அங்க ஒரு குழந்தை ஸ்ட்ரகிள்னு சொல்லிச்சு இல்லையா, இழப்புன்னு நினைக்காம என்னை விட்டுட்டு அதை விலக்குறேன்னு நினைச்சுக்கோ. அதுதான் சொல்லுவாங்க, ஒரு பெரிய ரிச்சஸ்ட் மேன், அவனுக்கு ஒரு ஸ்கல்ப்டர் ஃப்ரெண்ட், சிற்பி ஒரு நண்பர். அப்ப அந்த சிற்பி கிட்ட இந்த நண்பரான இந்த வெரி ரிச் பர்சன் கேட்கிறாரு, உனக்கு என்ன வேணும் பெரிய ஆசை அப்படின்னு. தாண்டி போகும்பொழுது ஒரு பெரிய மோனோலித், ஒரு பெரிய கல் இருக்கு, ஒற்றை பாறையாக நிற்கக்கூடிய கல், அதுல எதுவும் கிராக்ஸ் எதுவும் இல்லாத கல், அப்படியே கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். அப்போ அவர் சொல்றாரு, எனக்கு இந்த கல் வேணும். எதற்கு? என் சிற்பக்கூடத்துக்கு கொண்டு போக கூட என்னால முடியாது, கொண்டு வந்து வச்சாச்சு போ அப்படின்னு கொண்டு வந்து வச்சிடுறாரு. அதற்கப்புறம் இந்த வெற்றி பெற்ற பணக்காரனான நண்பர் எங்கேயோ ஊருக்கெல்லாம் போயிட்டு ஒரு 2 மாசம் 3 மாசம் கழிச்சு திரும்பி வரும்போது அவர் கொண்டு வந்து இந்த சிற்பக்கூடத்து முன்னால வச்ச கல் இப்ப காணோம். அந்த இடத்துல மிக நேர்த்தியான ஒரு சிற்பம் இருக்கு, மிக மிக அழகான ஒரு சிற்பம் இருக்கு, ஒரு தெய்வ சிலை இருக்கு.
உடனே வந்து கேட்கிறாரு, இந்த கிருஷ்ணர் சிலை இவ்வளவு அழகாக இருந்தது, இது எப்படி எப்படி கிடைச்சது, உனக்கு என்ன பண்ணுன அப்படின்ன பொழுது சிற்பி சொன்ன பதில், நீங்க கொண்டு வந்து கொடுத்த கல்லுல கிருஷ்ணன் அல்லாதவற்றை எல்லாம் எடுத்துட்டேன், கிருஷ்ணன் வெளியில வந்துட்டான் கல்லுக்குள்ள இருந்து. அதேதான், ஒரு இடத்தை போய் அடையணும்னா அந்த இடத்தை அடைய முடியாம உன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் நீயே செதுக்கி விட்டால், என் குழந்தைங்களுக்கு நான் சொல்றது, உளி விழுவது வலி என அழும் கற்கள் சிற்பம் ஆகா அப்படின்னு சொல்வேன் நான். கல்லா இருக்கணும்னா கல்லா இருக்கணும், நீ அல்லாததெல்லாம் செதுக்கி எடுத்துட்டேன்னு வை, வலிக்கும். அதைத்தான் நீ வந்து ஒன்றை இழக்கிறதுன்னு சொன்ன இல்லையா? ஒன்றை இல்ல, பலவற்றை இழக்கிறது. வேண்டி விரும்பி இழந்தால் அதுக்கு இழப்புன்னு பேர் இல்ல, விட்டு விலகிறதுன்னு பேரு. அந்த இடத்த போய் அடைஞ்சிருவோம். அந்த இடம் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். அர்ஜுனனை பத்தி நான் சொன்னதும் அதுதான். செடி தெரியாது, மரம் தெரியாது, கிளை தெரியாது, எதுவும் தெரியாது. சரியா? ஆல் the very பெஸ்டா, ஆல் the very best. இன்னொரு இங்க இன்னொன்னு ரெண்டு பேர் இருக்காங்க. Dream has got an action plan. அந்த குழந்தை நான் எங்க இருக்கணும் அப்படின்னு கனவு வச்சுட்டா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் she designs her dream, she defines her dream and the raw material. எப்படி தங்கமும் வைரமும் மண்ணுக்கடியில எல்லா குப்பைகளோடும் மாசோடும் வருதோ, அதை பியூரிஃபை பண்ணி பியூரிஃபை பண்ணி பியூரிஃபை பண்ணி ஆபரண தங்கமா மாத்துறோமோ, அதே மாதிரி இந்த ஆசையும் மறுபடியும் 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 அடிச்சு அடிச்சு தட்டி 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 விஷ்ணு மகாராஜா IAS அப்படின்னு ஆகிறதுக்கு பொருத்தம் இல்லாத எல்லாவற்றையும் கல்லுல இருந்து எடுத்துட்டோம்னா அந்த கல்லுல இருந்து சில வெளியில வர மாதிரி நீ வெளியில வந்துருவ. அந்த குழந்தை எனக்கு சொல்லிக் கொடுத்த பெரிய பாடம். அவ சொன்னது ரொம்ப சிம்பிளா சொன்னா, everybody calls Einstein a genius, I am bored. I want everybody to call me a genius, so I am trying towards that. What amount of confidence, என்ன concentrated confidence, raw guts. ஆகிறாளோ இல்லையோ, but she is working for it. She is working for it. வந்த உடனே ஹாய் மேம், ஹலோ ஆண்டி, ஒன்றும் பேசல. அவ தங்க பேசிட்டே இருந்தே, ஒண்ணுமே பேசாம உட்காந்துட்டு இருந்தா. அப்புறம் ஒரு கொஸ்டின் வந்து விழுந்த அடுத்த நிமிஷம், people who are quiet are not idiots. அமைதியா உட்காந்துட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன அறிவில்லைன்னு அர்த்தமா என்ன? ஒருவேளை ரொம்ப அறிவு இருந்தா கூட அமைதியா இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவ சொல்ல ஆரம்பிச்ச போது I was, ah God, what a awesome girl. நானே உண்மையா உருவாக்கிட்டேன், வாவ் அப்படின்னு நீ நிறுத்துறல, ஆசமா மாத்தி she became a awesome girl. Brilliant. கடைசியில் போகும்போது அது ரொம்ப போர் அடிக்குது, ஐன்ஸ்டீனே ஜீனியஸ்ங்கிறாங்க, என்ன ஜீனியஸ்ன்னு சொல்றதுக்கு என்ன பண்ணணும்னு பார்க்குறேன். ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸ் தான், that is my area. இந்த ஸ்கூலுக்கு போவேன், அங்கேருந்து இந்த யூனிவர்சிட்டியில் அது கொடுக்குறாங்க, பண்ணிடுவேன். That is the attitude. That alone is the attitude. அதுதான் இவங்க சொல்ற pushing the line, going beyond the line, right? IAS ஆகணும்னா நீ தான் உன்னை நிறுத்தணும். நீ உன்னை நிறுத்தலைன்னா ஆயிடுவேன். Okay, thank you, thanks a lot, thank you.
May I go for one last question if there is? இல்லைன்னா விட்டுறலாம். ஐயோ, இத்தனை பேர் கை தூக்குறீங்களா? ஊ ஊ தெரியாம கேட்டேனா? சரி, அங்கடா கண்மா, அந்த மாஸ்க்குக்கு பின்னால இருக்கிற குழந்தை. யா, the stopping trouble. சொல்லு அம்மா, சொல்லு, சொல் சொல் சொல்.
Ma'am.
Hello, சொல்லுடா,
I am Tanishka from 9th, ma'am.
சொல்லு அம்மா.
How can I overcome from my difficulties, ma'am?
How can you overcome your difficulties? என்னெல்லாம் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கு எனக்கு ஒரு முதல்ல அடையாளம் காட்டுடா பார்க்கலாம். சொல்லு தங்கம்.
How can I study maths?
எங்கேப்பா, எங்க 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 மேத்ஸ் ஃபேக்கல்ட்டி இங்க தான் இருக்காங்களா? மேம் இருக்காங்க. Is maths difficult or the maths teacher difficult?
Maths is difficult.
சொல்லுமா. நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? ஒரு நபரை ஒரு சப்ஜெக்ட் பிடிச்சா டீச்சரை பிடிச்சிரும், டீச்சரை பிடிச்சாலும் சப்ஜெக்ட் ரொம்ப பிடிச்சிரும். எனக்கு அப்படி இருந்தது. எங்க பயாலஜி மிஸ் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த காலம் உண்டு. எல்லாரும் ஆளுக்கு ஒரு ரோஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுத்து எங்க பெட்டு எங்க பெட்டு அப்படிம்பாங்க. அப்புறம் இந்த நம்ம குழந்தை இங்கேருந்து சொன்ன மாதிரி நான் லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்துட்டு, ஆஹா நீங்கெல்லாம் எனக்கு பெட்டு கிடையாது அப்படின்னு பயங்கரமா ஆட்டிடியூட் எல்லாம் போடுவேன். ஒரு நல்ல டீச்சருக்கு இதெல்லாம் அடையாளம் தெரிஞ்சிடும். இதுக்கு என்னமோ சொல்லணும், ஆனா சொல்லாம உட்காந்துட்டு இருக்கு அப்படின்னு வா அப்படின்னு கூப்பிடுவாங்க. நமக்கு அவங்க கூப்பிடணுங்கிறதுக்கு தான் இத்தனை ஆக்ஷனும் பண்ணது. அத்தனை பேரையும் விட்டுட்டு நம்மளை மட்டும் தான் கூப்பிடணும் அப்படின்னு. அப்புறம் ஒண்ணுமே பிடிக்காத மாதிரி எல்லாம் போய் நின்னதுக்கு அப்புறம் once I like the teacher, என் வாழ்க்கை பூரா ஒரே புக்கு தான் இருந்தது, biology book. Maybe that is the reason ma'am, that is the reason. Biology book தான் படி, உடனே பயாலஜி புக்கை தூக்கி வச்சிட வேண்டியது, அதுல டாப் ஸ்கோரரா வரணும் அப்படின்னு. அதனால develop a passion towards a person. கணக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் மேல இருக்கக்கூடிய அன்பும் பக்தியும் மரியாதையும் சப்ஜெக்டுக்கு வந்துடும். அது மட்டும் ட்ரை பண்ணி பாருடா. ஓகே, வேற ஏதாவது டிஃபிகல்ட்டி இருக்கா? இது ஒண்ணுதான் இருக்கா? சரி, you blessed. Yes,
Ma'am, my name is Prashita. I'm from class 8. Please tell me your life struggles, ma'am.
please tell me your
Life struggles, ma'am.
life ஸ்ட்ரகிளா?
Yes, ma'am.
இப்ப இருக்கிற ஒரே ஸ்ட்ரகிள், உடனடி ஸ்ட்ரகிள் சொல்லட்டுமா?
Yes, ma'am.
இத்தனை கேள்விகளுக்கும் எப்ப பதில் சொல்லி முடிச்சு எப்ப கிளம்பி போய், இதுதான் இருக்கக்கூடிய ஒரே struggle. Come on, life is never a struggle, it's an opportunity dear, it's an opportunity. யார் இப்படி எல்லாம் குட்டி வாய் தலைக்குள்ள இப்படி எல்லாம் எண்ணங்களை போட்டாங்க? பெரிய வார்த்தை லைஃப் ஸ்ட்ரகிள். அப்பாவும் அம்மாவும் சம்பாதிக்க, ஆசிரியர் பாடம் சொல்லி கொடுக்க, தலை கூட நீ பின்னலன்னு நினைக்கிறேன், அம்மா பின்னி விட்டதா? அப்புறம் என்னடா ஸ்ட்ரகிள்?
வார்த்தையே தப்பான வார்த்தை கண்மா. It's an opportunity தங்கம். இவ்வளவு நல்ல பள்ளிக்கூடத்துல, அதுவும் மடியில வேற பிஸ்கட் எல்லாம் வேற வச்சிருக்கீங்க. சார் எனக்கு இது எதுவுமே நீங்க கொடுக்கலன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ரைட்? அப்போ உனக்கு பசிக்கும், உனக்கு கொடுக்கணும், எத்தனை உனக்காக வேற யாரோ இதுதான் பேராசூட். நான் சொன்ன பேராசூட் இருக்குல்ல, somebody is preparing the parachute for you அப்படின்னு. லைஃப் எல்லாம் ஸ்ட்ரகிளே இல்லை தங்கம், it's an opportunity. Okay, அப்படி பார்க்கணுமா? Thank you. Do I call? ஷிஷு, ஏய் ஒரு நிமிஷம் இருங்கப்பா, இப்பதான் யாருக்கோ உயிர் வந்திருக்கிறது. எஸ், ஒரு 3 கை இங்க வருது. அந்த 3 கைகளுக்கு பதில் சொல்லிவிட்டு அதோடு நான் முடித்துக் கொள்கிறேன். பா தங்கம். 3 4 பேர்.
Good afternoon ma'am.
Afternoon, afternoon.
I am Joel from class 12.
சொல்லு கண்ணா.
Ma'am, இப்போ வந்து நம்ம லைஃப்ல வந்து ஒரு பொசிஷன் அடையணும்னா நம்ம வந்து ஆக்சுவலாக நான் சொல்ல போகிறதுனா ஒரு விஷயத்தை அடையணும்னா ஒரு விஷயத்தை கண்டிப்பாக இழந்து தான் ஆகணும். அதே மாதிரி நீங்கள் இந்த பொசிஷன் அடையிறதுக்கு உங்கள் லைஃப்ல இழந்த ஒரு விஷயம்.
ஒரு விஷயத்துல இழந்தா ஒரு இடத்தை அடைய முடியாது, பல விஷயங்களை இழந்தா மட்டும்தான் ஒரு இடத்தை அடைய முடியும். யார் சொன்னாங்க இது? நீ வேற. ஐயோ, ஏய் ரொம்ப சின்ன குழந்தைங்கடா, அதனால நீங்க நினைக்கிறீங்க ஒன்றை இழந்தால் ஒன்று கிடைக்கும். யாராவது பஞ்ச் டயலாக் விட்டாங்கன்னா கூப்பிட்டு ஒரு பஞ்ச் கொடுத்துரு. என்ன பஞ்ச கொடுத்துட்டு சொல்லு, ஒரு விஷயத்தை அடையறதுக்கு ஒன்னெல்லாம் இழந்தா பத்தாது, ஒன்றை அடையறதுக்கு ஓராயிரம் விஷயங்களை இழந்தாகணும். அந்த குழந்தைகிட்ட பாசிங் ரெஃபரன்ஸா நான் இங்க சொன்னேன். 5 மணிக்கு எழுந்திருக்கிறதுக்கு அப்பாவையும் அலாரத்தையும் அம்மாவையும் எதிர்பார்க்கிற குழந்தை ஒரு நாள் 5 மணிக்கு எழுந்திருக்காது அப்படின்னு சொல்லி. எகெயின் எல்லாம் கிரிக்கெட் ரொம்ப பிடித்த ஆட்கள் தானே, நான் எல்லா இடத்துலயும் சொல்லக்கூடிய ஒன்று, போய் ரெஃபர் பண்ணிப்பாரு. ஒரு வினோத் காம்ப்ளியும் ஒரு சச்சின் டெண்டுல்கரும் ஒரே நேரத்துல உள்ள இறங்கினாங்க களம். சச்சின் டெண்டுல்கர் போன தூரமும் வினோத் காம்ப்ளி போன தூரமும் உனக்கு வித்தியாசம் தெரியும். எத்தனையோ விஷயங்களை இழந்தா மட்டும்தான் ஏதோ ஒரு இடத்தையாவது போய் அடைய முடியும். Right? The choice is yours. அதை இழப்புன்னு நினைக்காம, அங்க ஒரு குழந்தை ஸ்ட்ரகிள்னு சொல்லிச்சு இல்லையா, இழப்புன்னு நினைக்காம என்னை விட்டுட்டு அதை விலக்குறேன்னு நினைச்சுக்கோ. அதுதான் சொல்லுவாங்க, ஒரு பெரிய ரிச்சஸ்ட் மேன், அவனுக்கு ஒரு ஸ்கல்ப்டர் ஃப்ரெண்ட், சிற்பி ஒரு நண்பர். அப்ப அந்த சிற்பி கிட்ட இந்த நண்பரான இந்த வெரி ரிச் பர்சன் கேட்கிறாரு, உனக்கு என்ன வேணும் பெரிய ஆசை அப்படின்னு. தாண்டி போகும்பொழுது ஒரு பெரிய மோனோலித், ஒரு பெரிய கல் இருக்கு, ஒற்றை பாறையாக நிற்கக்கூடிய கல், அதுல எதுவும் கிராக்ஸ் எதுவும் இல்லாத கல், அப்படியே கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். அப்போ அவர் சொல்றாரு, எனக்கு இந்த கல் வேணும். எதற்கு? என் சிற்பக்கூடத்துக்கு கொண்டு போக கூட என்னால முடியாது, கொண்டு வந்து வச்சாச்சு போ அப்படின்னு கொண்டு வந்து வச்சிடுறாரு. அதற்கப்புறம் இந்த வெற்றி பெற்ற பணக்காரனான நண்பர் எங்கேயோ ஊருக்கெல்லாம் போயிட்டு ஒரு 2 மாசம் 3 மாசம் கழிச்சு திரும்பி வரும்போது அவர் கொண்டு வந்து இந்த சிற்பக்கூடத்து முன்னால வச்ச கல் இப்ப காணோம். அந்த இடத்துல மிக நேர்த்தியான ஒரு சிற்பம் இருக்கு, மிக மிக அழகான ஒரு சிற்பம் இருக்கு, ஒரு தெய்வ சிலை இருக்கு.
உடனே வந்து கேட்கிறாரு, இந்த கிருஷ்ணர் சிலை இவ்வளவு அழகாக இருந்தது, இது எப்படி எப்படி கிடைச்சது, உனக்கு என்ன பண்ணுன அப்படின்ன பொழுது சிற்பி சொன்ன பதில், நீங்க கொண்டு வந்து கொடுத்த கல்லுல கிருஷ்ணன் அல்லாதவற்றை எல்லாம் எடுத்துட்டேன், கிருஷ்ணன் வெளியில வந்துட்டான் கல்லுக்குள்ள இருந்து. அதேதான், ஒரு இடத்த போய் அடையணும்னா அந்த இடத்த அடைய முடியாம உன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் நீயே செதுக்கி விட்டால், என் குழந்தைங்களுக்கு நான் சொல்றது, உளி விழுவது வலி என அழும் கற்கள் சிற்பம் ஆகா அப்படின்னு சொல்வேன் நான். கல்லா இருக்கணும்னா கல்லா இருக்கணும், நீ அல்லாததெல்லாம் செதுக்கி எடுத்துட்டேன்னு வை, வலிக்கும். அதைத்தான் நீ வந்து ஒன்றை இழக்கிறதுன்னு சொன்ன இல்லையா? ஒன்றே இல்லை, பலவற்றை இழக்கிறது. வேண்டி விரும்பி இழந்தால் அதுக்கு இழப்புன்னு பேர் இல்லை, விட்டு விலகிறதுன்னு பேரு. அந்த இடத்த போய் அடைஞ்சிடுவோம். அந்த இடம் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். அர்ஜுனனை பத்தி நான் சொன்னதும் அதுதான். செடி தெரியாது, மரம் தெரியாது, கிளை தெரியாது, எதுவும் தெரியாது. சரியா? ஆல் the very பெஸ்டா, ஆல் the very best. இன்னொரு இங்க இன்னொன்னு ரெண்டு பேர் இருக்காங்க.
மேம், என் பேர் பத்ரிநாத் மேம்.
சொல் பத்ரி,
டென்த்துலேருந்து வரேன், 10th standard படிக்கிறேன் மேம்.
சொல்லு தங்கம்.
மேம், என்னோட கொஷின் என்னென்னா, வாழ்க்கையில் மிகச்சிறந்த வெற்றி நம்ம எதை கருதணும், அதை அடைய நம்ம என்ன பண்ணணும் மேம்?
இப்பதான் ஒரு தலைவர் கேட்டுட்டு உட்கார்ந்தாரு.
ஆஸ் எ ஸ்டூடெண்ட்டாக இல்லைன்னா ஒரு பையனா ஒரு பேரண்ட்ஸ்க்கு அதுக்கு நான் என்ன மேம் பண்ணணும்?
பத்ரிநாத், உனக்கு முஞ்சி ஒன்றும் பண்ண வேண்டாம், இப்போதைக்கு இருக்கக்கூடியது எல்லா சப்ஜெக்ட்லயும் டிஸ்டிங்ஷன் வாங்குறது. அதை தவிர ஏதாவது சொல்லுங்க மேம்னு சொல்லாத. எல்லாம் கிடைச்சிருக்கு, நல்ல அம்மா அப்பா கிடைச்சிருக்காங்க, பக்கத்துல எல்லா விதமான வாய்ப்புகளும் கிடைச்சிருக்கு, படிக்கிறதுக்கான பெரிய வாய்ப்பு. என்னை அறிமுகப்படுத்தின போது அவங்க they would have talked about Sri Lanka. குழந்தைங்க எல்லாருக்குமே சொல்றேன், 6 தடவை போன இடம், அதுவும் அந்த அரசு நம்ம அரசு அழைப்பின் பேர்ல போனது. நாம் போனதும் போர் நடந்து முடிந்த இடத்தில் உள்ள மாணவர்களை பார்க்கறதுக்காக, குழந்தைகளை பார்க்கறதுக்காக போனேன். உங்களை மாதிரியே தான் மணி மணி மணியா இருக்கக்கூடிய குழந்தைங்க, ஒரு 4000 குழந்தைங்க ஒன்னா உட்கார்ந்து இருந்தது பட்டிக்கலோவா அப்படிங்கிற இடத்துல, மட்டக்களப்புங்கிற இடத்துல. யாருக்கும் எதிர்காலம் எப்படி இருக்குன்னு தெரியாது, இருண்டு போயிருக்கக்கூடியது, போர்ல எல்லாவற்றையும் இழந்த குழந்தைங்க. அந்த குழந்தைங்க என்கிட்ட கேட்டது ஒன்னே ஒண்ணுதான், என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கு கூட்டிட்டு போங்க, எங்களுக்கு கல்வி கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. என்ன காரணம் தெரியுமா? இங்க இருக்க மாதிரி ஹையர் செகண்டரி அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதான் அங்க அட்வான்ஸ்டு லெவல், AL, A level அப்படின்னு சொல்லுவோம். 10th standard is O level. நீங்க அங்கிருந்து வெளியில வர்றதுக்கானது A level is the advance level. அந்த அட்வான்ஸ் லெவல் ஏ லெவல்ல 100 குழந்தைங்க எழுதுனாங்கன்னு வையேன், அந்த 100 பேர் என்ன மதிப்பெண் அதிகமாக வாங்கியிருந்தாலும் சரி, just 9 of them can go for higher education. அவ்வளவுதான் அங்க பல்கலைக்கழகங்கள், அவ்வளவுதான் அங்க கல்லூரிகள். 9 குழந்தைகளுக்கு மட்டும்தான் மேற்கொண்டு போக முடியும். மிச்ச 91 குழந்தைகள் திக்கு திசை தெரியாம என்ன பண்றது அப்படின்னு தெரியாம, வாங்கின மார்க் என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கேயே தேங்கி நிற்கிறாங்க. அந்த குழந்தைங்களை எல்லாம் பார்த்துட்டு அவங்க கிட்ட பேசிட்டு நாங்க கிளம்பும் போது எங்க வேன் பிடிச்சுக்கிட்டு அந்த 9 தப்பித்து போன மேல போன குழந்தைங்க இல்ல, இந்த 91 குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, 90 for every 100 I am telling. அப்ப எவ்வளவு பேர் எழுதியிருப்பாங்க. It's not just in the northern province alone, throughout the island. இலங்கைங்கிற முழு ஐலண்ட்லயே மொத்தமே அவ்வளவுதான் பல்கலைக்கழகங்கள், அவ்வளவுதான் கல்லூரிகள். இப்ப நம்ம சொல்றோம்ல 600 இன்ஜினியரிங் காலேஜ் எதுக்குப்பா இத்தனை மூடியாச்சு, அதுக்கு இத்தனை பண்ணிட்டோம் அப்படின்னு. 600 இன்ஜினியரிங் காலேஜ் இன்னைக்கு மழை பெஞ்சு நாளைக்கு முளைக்கிற காளான்னு இல்லை. எங்க குழந்தைங்க எங்க இருந்து எனக்கு இன்ஜினியரிங்குள்ள போகணும்னு கேட்டாலும் போறதுக்கு ஒரு கல்லூரி காத்துட்டு இருக்குன்னு அர்த்தம். பெரிய விஷயம் அது. அந்த குழந்தைங்க என்கிட்ட கேட்டது, please take us to India, we will get education அப்படின்னு. ஒரு பொருள் கையை விட்டு போன பின்பு தான் அதனுடைய அருமை தெரியும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருவோம் வாழ்க்கையில. அப்பா அம்மாவுடைய அருமை அவர்கள் இருக்கும் வரை தெரியாது, ஆசிரியர் அருமை அவர்கள் இருக்கும் வரை தெரியாது அப்படின்னு சொன்னா ரொம்ப முட்டாள்தனம். And it's very costly. இருக்கும் போதே அருமை தெரிஞ்சிச்சுன்னு வை, வெற்றி அப்படிங்கிறது எவ்ரிடே டெய்லி பேசிஸ்ல உன்னால வெற்றி அடைய முடியும். அப்ப என்ன பண்ற பத்ரிநாத்? நல்ல தாய் தகப்பன், நல்ல பள்ளிக்கூடம், நல்ல படிக்கிறதுக்கான வாய்ப்பு, இதை இன்னைக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா வெற்றினா என்னன்னு அடையாளம் தெரிஞ்சிருச்சு. அடுத்த லெவலுக்கு போகும்போது வெற்றி தன்னுடைய விளக்கத்தை இன்னும் மாற்றிக்கொள்ளும், இன்னும் தூரம் மாற்றும். பத்ரிநாத்துக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்காத குழந்தைகளுக்கெல்லாம் பத்ரிநாத் கையால உதவி கிடைக்க போகுது அப்படின்னா அது அதை விட பெரிய விஷயமாக இருக்கும். அங்கிருந்து Vishnu Maharaja when he said that I would like to become the IAS officer அப்படின்ன போது யார் கண்டா அவன் கையால இன்னும் எத்தனை குழந்தைங்க வளருமோ தெரியல, அவன் கையில ஓடுறது அவன் தலையெழுத்து ரேகை இல்லை, இந்தியாவோட எதிர்காலம் இன்னும் எத்தனை குழந்தைங்க இதனால நன்மை அடைய போகுது, பத்ரிநாத்தால எத்தனை குழந்தைங்க நன்மை அடைய போகுது அப்படின்னு எதிர்பார்த்தேன் வை, வெற்றியை நீ வேற விதமா டிஃபைன் பண்ணுவ. அப்ப இப்போதைக்கு பண்ணக்கூடியது சின்ன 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 கவனச்சிதறல்கள் எல்லாம் தள்ளி தூக்கி வீசிட்டு இந்த பள்ளிக்கூடத்துல இந்த ஸ்கூல் பெருமை அடையணும், என்னால தாய் தகப்பன் பெருமை அடையணும். பாரதி கிட்ட கேட்டீங்கன்னா மண் பயனுற வேண்டும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மண் பயனுற மாதிரி பத்ரிநாத் வந்தாச்சு அப்படின்னா, இன்னும் சொல்லணும்னா 10 வருஷம் கழிச்சு 5ஆம் தேதியில இருக்கோமா, 5/11/2032, 22ல இருக்கும். 10 வருஷம் டைம் கொடுத்துட்டேன். 10th ஸ்டாண்டர்ட்ல இருக்கியா, 15 வயசு இருக்கும், 25 வயசுன்னு அதுதான். அதுக்கப்புறம் நான் உனக்கு டைம் கொடுக்கல. அப்போ இவங்க எல்லாரும் இருப்பாங்க. இதே மாதிரி ஒரு மீட்டிங்க்கு எங்கேயோ இருக்கிற என்ன கூப்பிடாம பத்ரிநாத் பின்னால என்னெல்லாம் டிகிரி சேர்த்துக்குவியோ சேர்த்திட்டு பெரிய ஆளா சீஃப் கெஸ்டா நீ வந்து உட்காந்தேன்னு வை, அதுதான் வெற்றி எனக்கு. சரியா? Thank you, thank you. இன்னும் ஒரே ஒரு கேள்வி இருக்கு. நீங்களா அம்மா? சரி, உங்களோட அந்த கேள்வி முடிக்கலாம்.
Cross your line, ma'am.
How do you?
Cross your line, ma'am.
I have not yet crossed. I am still inside it.
வாழ்க்கையை எப்படி தாண்டினீர்கள் அப்படின்னு கேக்குறியா? நான் இன்னும் தாண்டவே இல்லடா.
அப்ப எப்படி மேம் இப்படி இங்க வந்தீங்க?
ஐயோ, எது? அட பாவி, ரோட்டை கிராஸ் பண்ணி வந்தேன்டா. வாழ்க்கையில நான் கிராஸ் பண்ணி எல்லாம் வரல, ரோட்டை கிராஸ் பண்ணி வந்தேன். சரி, இந்த லைன் எல்லாம் யார் போடுறது? நான் தானே போட்டுக்கணும். I have not yet cross the line at all. இல்ல பெரிய ஆளுன்னு நினைக்கிறேன். இல்ல, I am trying to reach the line first. முதல்ல let me reach the line, அப்புறம் let me cross the line, right? உங்களை மாதிரி எல்லாம் இல்ல கண்ணா. இத்தினூண்டு இருந்துட்டு எவ்வளவு பெரிய கேள்வி எல்லாம் கேட்கிற பாரு. Fine, I have not yet cross the line. I have not even reach the line. Okay, once I reach the line, I positively cross the line. அதுக்குள்ள நீ ரொம்ப உயரம் போயிருப்ப. You would have gone up. Thank you. Thanks a lot, Thango. So thank you all. Thank you. ரொம்ப தைரியமா எழுந்திருச்சு நின்னுட்ட வேற. What is your advice for? You would like to become a teacher? Have an idea or the idea? அப்படி ஒரு எண்ணம் இருக்கா இல்ல அப்படித்தான் எண்ணம் இருக்கா? அப்படின்னா போடா. நான் ரொம்ப சீரியஸா எல்லாரும் சாப்பிட போற நேரத்துல பெரிய ஒரு நீ ஒரு ஒன் வேர்ட் ஆன்சர் கேட்டு நான் அது 20 வேர்ட்ஸா அதை மாத்தி பதிலெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் ma'am I want to become a doctor ma'am அப்படின்ட்டு இறங்கி போயிட்டேன்னா கஷ்டம். If you really want to become a teacher, right, all the very best. And if you, ஒரே ஒரு advice, if you want to become a teacher, be a learner first. Be a learner. ஆசிரியர் ஆகிறதுக்கு முதல் தகுதி, அந்த குழந்தை ஒரு குட் ஸ்டூடெண்ட் கேட்டாங்கல்ல, முதல் தகுதி விடாமல் படித்து கொண்டே இருப்பது. Thank you, thank you. Yes, pardon me, pardon, afternoon.
Good afternoon, ma'am. I am Shreya. What made you to choose this profession, ma'am?
Teaching ப்ரொஃபஷனா? I didn't choose, that chose me. நான் போயெல்லாம் எடுக்கல, வாழ்க்கை என்ன இதுதான் உனக்குன்னு கொடுத்தது. டாக்டர் ஆகணும்னு மிகப்பெரிய ஒரு ஆசை இருந்தது. நான் தான் சொன்னேன்ல, நிராகரிப்பு பெட்டிக்குள்ள தூக்கி போட்டாச்சு. அப்புறம் தான் அங்க விஷ்ணு மகாராஜா சொன்ன மாதிரி நான் ஒரு IAS officer ஆகணும் அப்படின்னு அது ஒரு கனவாக வந்தது. அதற்குள்ள வீட்டு குடும்ப சூழல் மாறி போக என்னால் அதை தொடர்ந்து போக முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்தது. ஆசிரியரான போது நான் நினைச்சேன், என்னுடைய அடிப்படை ஆசை என்ன, எப்பொழுதும் யாரையாவது பார்க்கணும். ஒரு கலெக்டரா இருந்தாலும் பார்ப்பேன், ஒரு டாக்டரா இருந்தாலும் பார்ப்பேன். ஆனா ஒரு கலெக்டருக்கு கம்ப்ளைண்ட் கொண்டு வரவங்க கூட இருப்பாங்க, ஒரு டாக்டருக்கு நோய்வாய்ப்பட்டவங்க இருப்பாங்க. ஆசிரியர் ஆகும்போது அந்த பிரச்சனை இல்லை. எப்பொழுதும் சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை பார்க்கக்கூடிய, குட் மார்னிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கும்பலை பார்க்குற பெரிய வாய்ப்பு தெய்வம் எனக்கு கொடுத்ததுன்னு புரிஞ்சு, அதெல்லாம் விட இன்னும் பெரிய வேலை தரேன் அப்படின்னு கொடுத்ததுனால I was chosen, I didn't choose. Right?
அதே மாதிரி எங்களை ஃபோர்ஸ் பண்ணி ஏதாச்சும் ஒன்று கொடுத்தாங்கன்னா அதை நாங்கள் எப்படி ஹாப்பியாக எடுத்துக்கிறது மேம்?
புரியல.
எங்களை ஃபோர்ஸ் பண்ணி இதுதான் உங்களுக்கு அப்படின்ட்டு கொடுத்தப்ப அதை நாங்கள் எப்படி ஹாப்பியாக எடுத்துக்கிறது மேம்?
மகள் ஹாப்பியா இருப்பான்னு முதல்ல முடிவு பண்ணிடுறா. அப்புறம் அது என்ன கிடைச்சாலும் ஹாப்பினஸ் வந்துடும். இப்போ ஒரு மேம் கேள்வி கேட்டாங்க இல்லையா, அதுவே தான். உங்களுக்கு எதை செய்தால் திருப்தி, எதை செஞ்சாலும் திருப்தியா செய்வேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா அது எதுவாக இருந்தாலும் சரி, ஃபைன். என் பெற்றோர் உங்களுக்கு பிடிக்காத எதையாவது கொடுத்தே ஆவேன்னு சொல்றாங்களா?
I have chosen A group, ma'am. Maths is now difficult for me, ma'am. They force.
Just difficult, not impossible. நான் அங்க ஒரு குழந்தை சொன்னாங்க இல்லையா, அவங்களுடைய டிஃபிகல்ட்டியே மேத்ஸ் அப்படின்னுட்டு. சொல், start loving the teacher, you will love the subject. That's a technique, right? So your time starts now to start loving the teacher, then you will love the subject. So all the very best, all the very best.
Thank you, ma'am.
Thank you.
பயனில பல்லார்முன் சொல்லல் நயனில நட்டார்கட் செய்தலிற் ரீது முயூவ விளக்க உரை. பலர் முன்னே பயனில்லாத சொற்களைச் சொல்லுதல் நண்பரிடத்தில் அறம் இல்லா செயல்களைச் செய்தலை விட தீமையானதாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் பலருக்கும் முன்னே பயனற்ற சொற்களைச் சொல்வது நண்பர்களுக்கு தீமை செய்வதைக் காட்டிலும் கொடியது. கலைஞர் விளக்க உரை. பலர் முன் பயனில்லாத சொற்களைக் கூறுவது நட்புக்கு மாறாகச் செயல்படுவதைக் காட்டிலும் தீமையுடையதாகும். பயனில பல்லார்முன் சொல்லல் நயனில நட்டார்கட் செய்தலிற் ரீது முயூவ விளக்க உரை. பலர் முன்னே பயனில்லாத சொற்களைச் சொல்லுதல் நண்பரிடத்தில் அறம் இல்லா செயல்களைச் செய்தலை விட தீமையானதாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் பலருக்கும் முன்னே பயனற்ற சொற்களைச் சொல்வது நண்பர்களுக்கு தீமை செய்வதைக் காட்டிலும் கொடியது. கலைஞர் விளக்க உரை. பலர் முன் பயனில்லாத சொற்களைக் கூறுவது நட்புக்கு மாறாகச் செயல்படுவதைக் காட்டிலும் தீமையுடையதாகும். பயனில பல்லார்முன் சொல்லல் நயனில நட்டார்கட் செய்தலிற் ரீது முயூவ விளக்க உரை. பலர் முன்னே பயனில்லாத சொற்களைச் சொல்லுதல் நண்பரிடத்தில் அறம் இல்லா செயல்களைச் செய்தலை விட தீமையானதாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் பலருக்கும் முன்னே பயனற்ற சொற்களைச் சொல்வது நண்பர்களுக்கு தீமை செய்வதைக் காட்டிலும் கொடியது. கலைஞர் விளக்க உரை. பலர் முன் பயனில்லாத சொற்களைக் கூறுவது நட்புக்கு மாறாகச் செயல்படுவதைக் காட்டிலும் தீமையுடையதாகும். பயனில பல்லார்முன் சொல்லல் நயனில நட்டார்கட் செய்தலிற் ரீது முயூவ விளக்க உரை. பலர் முன்னே பயனில்லாத சொற்களைச் சொல்லுதல் நண்பரிடத்தில் அறம் இல்லா செயல்களைச் செய்தலை விட தீமையானதாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் பலருக்கும் முன்னே பயனற்ற சொற்களைச் சொல்வது நண்பர்களுக்கு தீமை செய்வதைக் காட்டிலும் கொடியது.
கலைஞர் விளக்க உரை. பலர் முன் பயனில்லாத சொற்களைக் கூறுவது நட்புக்கு மாறாகச் செயல்படுவதைக் காட்டிலும் தீமையுடையதாகும். பயனில பல்லார் முன் சொல்லல் நயனில நட்டார்கட் செய்தலிர் ரீது முயூவ விளக்க உரை. பலர் முன்னே பயனில்லாத சொற்களைச் சொல்லுதல் நண்பரிடத்தில் அறம் இல்லா செயல்களைச் செய்தலை விட தீமையானதாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் பலருக்கும் முன்னே பயனற்ற சொற்களைச் சொல்வது நண்பர்களுக்கு தீமை செய்வதைக் காட்டிலும் கொடியது. கலைஞர் விளக்க உரை. பலர் முன் பயனில்லாத சொற்களைக் கூறுவது நட்புக்கு மாறாகச் செயல்படுவதைக் காட்டிலும் தீமையுடையதாகும். பயனில பல்லார் முன் சொல்லல் நயனில நட்டார்கட் செய்தலிர் ரீது முயூவ விளக்க உரை. பலர் முன்னே பயனில்லாத சொற்களைச் சொல்லுதல் நண்பரிடத்தில் அறம் இல்லா செயல்களைச் செய்தலை விட தீமையானதாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் பலருக்கும் முன்னே பயனற்ற சொற்களைச் சொல்வது நண்பர்களுக்கு தீமை செய்வதைக் காட்டிலும் கொடியது. கலைஞர் விளக்க உரை. பலர் முன் பயனில்லாத சொற்களைக் கூறுவது நட்புக்கு மாறாகச் செயல்படுவதைக் காட்டிலும் தீமையுடையதாகும். பயனில பல்லார் முன் சொல்லல் நயனில நட்டார்கட் செய்தலிர் ரீது முயூவ விளக்க உரை. பலர் முன்னே பயனில்லாத சொற்களைச் சொல்லுதல் நண்பரிடத்தில் அறம் இல்லா செயல்களைச் செய்தலை விட தீமையானதாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் பலருக்கும் முன்னே பயனற்ற சொற்களைச் சொல்வது நண்பர்களுக்கு தீமை செய்வதைக் காட்டிலும் கொடியது. கலைஞர் விளக்க உரை. பலர் முன் பயனில்லாத சொற்களைக் கூறுவது நட்புக்கு மாறாகச் செயல்படுவதைக் காட்டிலும் தீமையுடையதாகும். பயனில பல்லார் முன் சொல்லல் நயனில நட்டார்கட் செய்தலிர் ரீது முயூவ விளக்க உரை. பலர் முன்னே பயனில்லாத சொற்களைச் சொல்லுதல் நண்பரிடத்தில் அறம் இல்லா செயல்களைச் செய்தலை விட தீமையானதாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் பலருக்கும் முன்னே பயனற்ற சொற்களைச் சொல்வது நண்பர்களுக்கு தீமை செய்வதைக் காட்டிலும் கொடியது. கலைஞர் விளக்க உரை. பலர் முன் பயனில்லாத சொற்களைக் கூறுவது நட்புக்கு மாறாகச் செயல்படுவதைக் காட்டிலும் தீமையுடையதாகும். பயனில பல்லார் முன் சொல்லல் நயனில நட்டார்கட் செய்தலிர் ரீது முயூவ விளக்க உரை. பலர் முன்னே பயனில்லாத சொற்களைச் சொல்லுதல் நண்பரிடத்தில் அறம் இல்லா செயல்களைச் செய்தலை விட தீமையானதாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் பலருக்கும் முன்னே பயனற்ற சொற்களைச் சொல்வது நண்பர்களுக்கு தீமை செய்வதைக் காட்டிலும் கொடியது. கலைஞர் விளக்க உரை. பலர் முன் பயனில்லாத சொற்களைக் கூறுவது நட்புக்கு மாறாகச் செயல்படுவதைக் காட்டிலும் தீமையுடையதாகும். பயனில பல்லார் முன் சொல்லல் நயனில நட்டார்கட் செய்தலிர் ரீது முயூவ விளக்க உரை. பலர் முன்னே பயனில்லாத சொற்களைச் சொல்லுதல் நண்பரிடத்தில் அறம் இல்லா செயல்களைச் செய்தலை விட தீமையானதாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் பலருக்கும் முன்னே பயனற்ற சொற்களைச் சொல்வது நண்பர்களுக்கு தீமை செய்வதைக் காட்டிலும் கொடியது.
கலைஞர் விளக்க உரை. பலர் முன் பயனில்லாத சொற்களைக் கூறுவது நட்புக்கு மாறாகச் செயல்படுவதைக் காட்டிலும் தீமையுடையதாகும்.